அப்பா வந்து எப்படின்னா, ஒரு சாதாரண பூக்காரன்ட்டு ஒரு பெரிய கோடீஸ்வரனாக இருந்தாலும் ஈக்குவலாக தான் பேசுவார் அவர். அதெல்லாம் தான் எங்களுக்கு சொல்லி கொடுத்த ஒரு விஷயம். மனிதர்களை நீ மனிதராக பாரு, மனுஷங்களை பாரு. அம்மா வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்ட்.
ஓ!
ஷூட்டிங்க்கு நீ 2 மணி ஷூட்டிங் முடி, நோ ப்ராப்ளம். ஷூட்டிங் இல்லாத டைமில் வீட்டில் தான் இருக்கணும். வீட்டை விட்டு எங்கேயா போனால் இங்கேருந்து கரண்டி பறக்கும். அம்மாவுக்கு வந்து பாடலும் ரொம்ப பிடிக்கும், நடனமும் ரொம்ப பிடிக்கும். ஸோ I think அந்த இதுலேருந்து தான் குடும்பங்களே, எங்கள் குடும்பம் நீங்கள் பார்த்தீங்கன்னா டான்ஸ் குடும்பமாக இருக்கும். ஒரு 7 பேர் டான்ஸ் குடும்பமாக இருக்கும்.
ஆமா.
அது அம்மாவுடைய அந்த மனசில் இருக்கிற அந்த வெறித்தனம். 4 மணிக்கு நான் நார்த் உஸ்மான் ரோட்லேருந்து பன்றிபாய் கோவில் வரைக்கும் ரிக்ஷாவில் போவேன். நான் கால் முட்டி வந்து இப்படி கழண்டுக்கும்.
ஓகே. ஓகே.
அது கழண்டுடுச்சுன்னா உயிரே போயிடும். அது திருப்பி சேர்க்கணும். இப்போ வந்து மீடியாக்கள் வர்றதுனால நம்ம எல்லாத்தையுமே பார்க்குறது பெருசு பெருசாக பார்க்குறோம்.
ம்.
அப்போல்லாம் அப்படி கிடையாது. ஒர்க்கு சம்பாதிக்கிறோம், வீட்டுக்கு கொடுக்குறோம். நிறைய பேர் சென்னைக்கு போகும்போது என்ன இது 7 பொண்ணை வச்சு இவ சென்னையில் என்ன வாழ்ந்து காமிக்கிறா பாரு அப்படிலாம் அம்மா என்கிட்ட சொல்லும் போதும் இப்போ என் மனசில் எங்கள் அம்மா அப்பாவை நான் நல்லா வச்சுக்கணும். குழந்தைங்க பெருசான உடனே அம்மா மதிக்காமல் போயிடுறாங்க.
ம்.
நீங்கள் இதே ஃபஸ்ட்டே ஸ்ட்ரிக்டாக வளர்த்தீங்கன்னா அம்மாவுடைய கஷ்டங்கள் தெரியும், அப்பாவுடைய கஷ்டங்கள் தெரியும். ஆஸ் அ கேர்ள் சினிமா ஃபீல்டில் வந்தால் எப்படி இருக்கணும்னா, நாம் வந்து திமிரு கிடையாது, ஆனால் திமிரு மாதிரி வாழ்ந்து காமிக்கணும். பொண்ணாக நினைக்காத, டாமினேட் பண்ணி வாழ்ந்துரு, யாருக்கும் பயப்படாத, மனசாட்சிக்கு மட்டும் பயப்பட.
ம்.
நிறைய தப்புகள் நடக்கும், அந்த தப்பெல்லாம் தள்ளிடு, நல்ல விஷயத்தை மட்டும் எடு.
ம்.
ட்ரெயினில் ஏறினா, ஓ நீ சினிமாக்காரியாமா அப்படின்னு சொல்லுவாங்க. பயங்கர ஃபீல் ஆயிருக்கேன். நடக்கணும் ஒரு 2 கிலோமீட்டர் கீழே போய் குழியில போய் தெரியாத இடத்துல போய் பாத்ரூம் போயிட்டு தான் நாங்கள் மேலே ஏறி திருப்பி வரணும். எல்லா ஃபீலிங்கும் நான் 10 நிமிஷம் தான் வச்சுப்பேன். அதுக்கப்புறம் what is life.
அச்சமில்லை அச்சமில்லை சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் காணத் தவறாதீர்கள்.